ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இனி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இளநரையை தடுப்பதற்கும் முடி வளர்வதற்கும் முடி கொட்டுவதை தடுப்பதற்கும் நாம் நல்ல ஒரு ஹெர்பல் ஹேர் பேக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பேக் வந்து முடியை ஆரோக்கியமாக வளரச் செய்வதற்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்தாக இருக்கும். ஸ்ப்ளிட் எண்டு வராமல் தடுக்கும். முடிக்கு நல்ல ஸ்ட்ரென்தன் கொடுத்து டேமேஜான முடியை வந்து சரி செய்யும். ரொம்ப குளிர்ச்சி, அதனால் வந்து நம்ம சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை வந்து யூஸ் பண்ண வேணாம். இது முடிக்கு நல்ல ஒரு கலர் கூட தரும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
மருதாணி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலை, 3 நெல்லிக்காய், சோற்றுக்கற்றாழை ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். மருதாணி போட்டால் ட்ரை ஆகும்னு சில பேர் சொல்லுவாங்க, கண்டிப்பாக ஆகாது. இது கூட நம்ம சேர்த்து போடும்போது முடி வந்து நல்லா ஷைனிங்காக தான் ஆகும், ட்ரை ஆகாது. அதனால் இது நீங்கள் வந்து இதை எப்போவுமே சேர்த்து போடுறதுக்கு பாருங்கள். உங்களுக்கு நல்ல கலர் பிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் மருதாணியை வந்து அளவு அதிகமாக வச்சுக்கோங்க. இல்லை கலர் எனக்கு கம்மியாக போதும் அப்படி சொன்னீங்கன்னா இதில் வந்து பாதி போட்டால் போதும். எனக்கு வந்து கலர் அதிகமாக வேணும், அதனால் மருதாணியை நிறைய சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்க வேண்டியதான். அரைச்சிட்டு பார்க்கலாம். அரைச்சாச்சு, இந்த மாதிரி தான் இருக்குது. இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம்.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்படி போடும்போது முடியில் வந்து சுத்தமாக எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக அந்த சாறு இறங்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். உள்ளே இருக்கிற முடியிலையும் நல்லா பிரித்து பிரித்து போட்டுக்கோங்க. நல்ல ஒரு ஹேர் பேக் இது. முடிக்கு நல்ல போஷாக்கு கொடுக்கும். நல்ல ஒரு கலரும் சேர்த்து தான் நமக்கு வரும். இதை வந்து மாதத்துக்கு ஒருக்க நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். பக்க விளைவுகள் எதுவுமே இருக்காது. இது எல்லாமே கிடைக்கக்கூடிய பொருள் தான். இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
வாஷ் பண்ணியாச்சு. ஹேர் இப்படி தான் இருக்குது. நல்லா சில்கியாகவும் சாஃப்டாகவும் ஆயிடுச்சு. நல்லா நான் கலர் பிடிச்சிருக்கும், நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.